என்னுடைய முதற்கண் உறுமனை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், என்னுடைய பெயர் abdul samad. நான் கல்பாக்கம் பகுதியினுடைய மண்ணின் மைந்தன். இன்றைக்கு அணு உலை சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு, அது பற்றிய ஒரு விவாதம் நாடு முழுக்க நடப்பதற்கு கூடங்குளத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்கள் தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே கல்பாக்கத்தினுடைய முதல் அணு உலை துவக்கப்பட்டது. அணு உலை உங்கள் பகுதிக்கு வந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுப்புற கிராம மக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுடைய வாழ்வாதாரங்கள் உயர்ந்துவிடும் என்றெல்லாம் இன்றைக்கு கூடங்குளத்தை இயக்குவதற்காக அரசு தரப்பிலே, குறிப்பாக மத்திய அரசு தரப்பிலே இருந்து செய்திகள் இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாக தொடர்ந்து சொல்லப்படுகிறது, அல்ல அல்ல திணிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் கூட இருநூறு கோடி ரூபாய் koodankulam சுற்றுப்புற கிராம மக்களுக்கு ஒதுக்கி அவருடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக, அந்த பகுதி வளர்ச்சிக்காக உதவ போகிறோம் என்று சொல்கிறார். நாங்கள் கேட்பது, இருபத்தி எட்டு ஆண்டுகளாக கல்பாக்கத்தை சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு எத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக அந்த கல்பாக்கம் அணுமின் நிலைய நிர்வாகம் உதவி இருக்கிறது. koodankulam அணு உலையை எப்படியாவது திறந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய்க்கு மேல் பொய்யை நிர்வாகம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு அதை திரும்ப திரும்ப சொல்ல வைக்கிறது. கல்பாக்கத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை, நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு அணு உலையை அங்கே ஐநூறு மெகாவாட்ல வேக அணு ஈனுலை ஒன்றை மீண்டும் துவக்கப் போகிறோம். இன்னும் இரண்டு அணு உலைகள் அங்கே நிறுவுவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்றெல்லாம் இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. அங்கே சுற்றுப்புற கிராம மக்களுக்கு விவசாயம் பாதித்திருக்கிறது. முதலில் பாலாற்று பகுதியிலிருந்து ராட்சத மோட்டார்கள் மூலியமாக தண்ணீர், பாலாற்று தண்ணீர் உறிந்தி அந்த நகரிய பகுதிக்கும் அந்த ரியாக்டர் பகுதிக்கும் எடுத்துச் செல்லப்படுகிறது. மூன்று போகம் விளைந்து கொண்டிருந்த விவசாயம் இன்றைக்கு ஒரு போகம் கூட விளைய முடியாத அளவிற்கு தண்ணீர் தட்டுப்பாடு அந்த பாலாற்று படுகையிலே ஏற்பட்டிருக்கிறது.
மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சுதந்திரமாக சென்று அங்கே மீன் பிடிக்க முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொண்ணூத்தி எட்டுல மாமல்லபுரம் அருகில் இருக்கக்கூடிய கொக்கிலமேடு என்கின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் குணசேகரன் அந்த அவர்கள் விதித்த எல்லையை தாண்டி மீன் பிடித்தான் என்ற காரணத்தால் தொழில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரரால் சி எஸ் எஃப் ஆல் சுட்டுக் கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். தொண்ணூத்தி எட்டுல மிகப்பெரிய மக்கள் போராட்டம் அங்கே எழுந்ததுக்கு பிறகு அந்த காவலர் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார். இப்படிதான் மீனவர்கள், விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு அந்த பகுதியிலே ஆளாகி இருக்கிறார்கள். இந்த இருபத்தி எட்டு ஆண்டுகள்ல எந்த விதமான நோய் தாக்குதலுக்கும் அந்த மக்கள் பாதிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு முழு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். அங்கே மிகப்பெரிய பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அறிவியல் புத்தகம் அணுக்கதிர்வீச்சால் எது போன்ற நோய்கள்லாம் வரும் என்று சொல்கிறதோ, தைராய்டு கேன்சர், மல்டிபிள் மைலோமா என்கின்ற எலும்பு மசையிலே வரக்கூடிய கேன்சர், பெரும் குடலிலே வரக்கூடிய கேன்சர், கருச்சிதைவு, இதையெல்லாம் வரும் என்று அணுக்கதிர்வீச்சு அந்த கதிர்வீச்சால் வரும் என்று அந்த அறிவியல் புத்தகம் சொல்கிறதே, அதெல்லாம் இப்போது அந்த பகுதியிலே அதிகமாக வந்து அதன் மூலியமாக இறப்பு சதவீதம் கூடிக்கொண்டே இருக்கிறது. நாம் கேட்பது, இதுவரைக்கும் எந்த புள்ளி விவரத்தை இந்த அரசு, இந்த நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது? இந்த வருடத்தில கல்பாக்கம் பகுதியில கல்பாக்கத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமங்களில் இந்த நோய் இத்தனை சதவீதம் தான் இருக்கிறது. கல்பாக்கத்தை விட்டு ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலோ அல்லது சென்னையிலோ நாங்கள் ஆய்வு செய்ததில் இத்தனை சதவீதம் குறைந்திருக்கிறது அல்லது அதிகமாக இருக்கிறது, இதே அளவில் இருக்கிறது என்கின்ற ஒரு ஆய்வு புள்ளி விவரத்தை இதுவரைக்கும் அந்த நிர்வாகம் கொடுத்திருக்கிறதா? இதையெல்லாம் கேட்டு நாங்களும் தொடர்ந்து அந்த பகுதியிலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் கல்பாக்கம் நிர்வாகம் அந்த பாதிப்புகளை பற்றி எந்த விவர அறிக்கையும் வெளியிடவில்லை. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமாக நாங்கள் சொல்வது, முதலிலே ஒரு நடுநிலையான ஆய்வாளர்களை வைத்து அந்த பகுதியில இந்த அணுக்கதிர்வீச்சால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை ஆய்வு செய்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். வெளியிட்டால்தான் அதனுடைய உண்மை நிலை தெரியும். நாங்கள் ஏதாவது பாதிப்பு வந்தால் உடனடியாக மக்களை வெளியேற்றி விடுவோம். இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை அந்த பகுதியில அந்த ஆபத்து கால ஒத்திகை என்று நடத்துகிறார்கள். கிராமங்கள்ல இருந்து மக்களை அழைச்சிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில சுற்றி காண்பித்து பாதிப்பு வந்தால் அணு அந்த அணு உலை வெடித்தால் அணு கதிர்வீச்சு ஏற்பட்டால் உடனடியாக எத்தனை கிலோமீட்டருக்கு, முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு மக்களை கொண்டு சேர்த்து விடுவோம். அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பதினாறு சுற்று வட்டார கிராமங்கள்ல எண்பது கிராமங்கள்ல ஒரு லட்சம் பேர் வசிக்கிறார்.
அந்த ஒரு லட்சம் பேரை ஒரு மணி நேரத்தில் அந்த பதினாறு கிலோமீட்டரை விட்டு முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லப்படும். அது சாத்தியமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதை சுனாமி நிரூபித்தது. சுனாமி நேரத்தில் நாங்கள் அங்கே நிவாரண பணிகளில் இருந்தோம். என்ன நடந்ததுன்னு சொன்னா சுனாமி வந்தது, அதுதான் உடனடியாக மக்கள் தன்னுடைய மனைவி மக்களை கூட விட்டு விட்டு ஓடக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அங்க நிர்வாகம் அங்க என்ன ஸ்தம்பிச்சு போச்சு. அங்க இருந்த வாகனங்களை இயக்குவதற்கு ஓட்டுநர்கள் வர தயாராக இல்லை. வாகனங்கள் இருந்துச்சு, ஓட்டுநர்கள் இல்லை. ஆம்புலன்ஸ்களை இயக்குவதற்கு ஆட்கள் இல்லை. ஆங்காங்கே அங்கே மக்கள் மடிந்தார்கள். இறந்த உடலை எடுத்து செல்வதற்கு அங்கே வழி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டது. செங்கல்பட்டிலிருந்து நாங்கள் ஆம்புலன்ஸை வர வைத்து உடல்களை ஏற்றி அனுப்பிய நிலையெல்லாம் அங்கு ஏற்பட்டது. ஆக அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் உடனடியாக இவ்வளவு பேர் மக்களையும் விபத்து ஏற்பட்டால் நாங்கள் எடுத்து அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவோம் என்று சொல்வது நிச்சயமாக உண்மை அல்ல, பொய். மார்ச் பதினொன்னுல புகுசிமாவில இந்த அணு உலை வெடிப்பு ஏற்படலைன்னு சொன்னா இன்னும் கூட இந்த விழிப்புணர்வு இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்காதுன்னு தான் உண்மை. ஆனால் அங்க விஞ்ஞானத்துல முன்னேறிய நாடு என்ற காரணத்தால என்ன செய்தாங்க, அந்த புகுசிமா வெடிப்பு ஏற்பட்ட மாத்திரத்துல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு இடத்தை முன்னமே தேர்வு செய்து அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சை, உணவு எல்லா ஏற்பாடுகளும் செய்து ஒரு இடத்தை தயாராக வச்சிருந்தாங்க. அது போன்ற ஒரு இடம் இருபத்தி எட்டு ஆண்டுகள்ல கல்பாக்கத்துக்கு இருக்குதா? அது போன்ற ஏதாவது மருத்துவ சிகிச்சை இருக்கிறதான்னு சொன்னா இல்லை. இதையெல்லாம் கேட்பதற்கு வாயற்ற பூச்சிகளாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும். உங்களை போன்ற மீடியாக்கள் தான் இந்த செய்திகளை வெளியே போய் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் பேரழிவுகள், பேர பாதிப்புகள் இந்த பகுதியில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. koodankulam நிறுத்தப்பட வேண்டும். மாநில அமைச்சருடைய தீர்மானத்தை ஏற்று மத்திய அரசு உடனடியாக கூடங்குளத்தை நிறுத்த வேண்டும். கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலைக்கான ஆயுள் காலம் இன்னும் பத்து வருடம் தான். அதிகபட்சம் அதிகபட்சம் நாற்பது வருடம் சொல்றாங்க. இன்னைக்கு முப்பது வருடத்தை நெருங்கியாச்சு, பத்து வருடம் தான். நாற்பது வருடத்துக்கு பிறகு டன்னு டன்னாக இருக்கக்கூடிய அந்த அணு கழிவுகள் எத்தனாயிரம் வருடத்திற்கு பாதுகாக்க வேண்டும் தெரியுமா? இருபத்தி மூணாயிரம் ஆண்டுகளுக்கு அந்த அணுக்கழிவை பாதுகாக்க வேண்டும் என்று அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். அதுக்கு எத்தனாயிரம் கோடி தேவைப்படும். எத்தனை தலைமுறைக்கு நாம் இந்த அணுக்கழிவை சுமந்து வாரிசுகளையும் நாசப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த அணு உலைகள் இன்றைக்கு காரணமாக இருக்க போகிறது என்று நினைக்கும் மாத்திரத்திலேயே மிகப்பெரிய அச்சத்தை உருவாகி இருக்கிறது. ஆக இந்த பாதிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும், ஓரளவுக்காக தடுத்து நிறுத்த வேண்டும் சொன்னா இருக்கக்கூடிய அணு உலையோடு அந்த கல்பாக்கம் முடிக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். புதிய அணு உலைகள், பாஸ்ட் ரியாக்டர், வேக அணு ஈனுலை என்றெல்லாம் அங்கே புதிது புதிதாக துவக்குவது என்பது மிகப்பெரிய மரணப்படுகொலையில் மக்களை தள்ளுவது போன்றுதான் ஆகும் என்பதால் இதையும் கடுமையாக இருக்கிறோம். அங்கே புதிய அணு உலைகள் துவக்கப்படக்கூடாது. பாது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட முடியலன்னு சொன்னா இருக்கக்கூடிய கல்பாக்க அணு உலையும் மூடப்பட வேண்டும்.
என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை என்பதை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.